இந்த போஸ்டர் நீங்க வந்து
உங்களுடைய
உடலை வந்து பாருங்க, உங்களுடைய யோகா மேட்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் புதியதொரு நாளில் புதியதொரு நேரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ojasja. இன்று என்னுடைய நேரடி ஒளிபரப்பை யாரெல்லாம் தவற விட்டிருந்தீங்கன்னா அவர்களுக்கான பதிவு தான் இது. புஜங்க ஆசனம் எவ்வாறு செய்வது?
இவ்வாறு Face your body down. கால் நேரா வைத்துக் கொள்ளுங்க.
கைகளை வந்து தோள் பட்டைக்கு நேரா வைத்துக் கொள்ளுங்க. தோள் பட்டைக்கு நேரா இவ்வாறு பாருங்க வைத்து உடலை வந்து நேரா, இது ப்ரோன் போஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த போஸ்டர்ல இருந்து மெதுவாக மூச்சை இழுக்கும் தருவாயில் மூச்சை இழுத்து கொண்டு இப்போ நீங்க உடலை, அதாவது அப்பர் பாடி, அந்த அப்பர் பாடியை மேலே உயர்த்துறீங்க
மெதுவா.
ஒன்று இரண்டு மூன்று பாருங்க.
கைகள் தோள்பட்டை வந்து நேரா இருக்கணும். உங்களுடைய தலைப்பகுதி சீலிங்க பார்க்கணும். மெதுவாக மூச்சை விடும் தருவாயில் உடலை கீழே கொண்டு வந்துடணும். இப்போ மக்கர ஆசனம். கால்கள் விரல்கள் வந்து பாயிண்டிங் அவுட்வர்ட் அண்ட் then கை வந்து ஒரு கை மேலே வைத்து இடது கரத்தை மேல வலது கரத்தை வைத்து தலையை வந்து இவ்வாறு வைத்து த்ரோன் போஸ்டர்.
இதுக்கு கவுண்டர் போஸ் வந்து சலப ஆசனம். இந்த புஜங்க ஆசனம் வந்து நம்மளுடைய இருதய, அதாவது ஹார்ட் சக்கரா என்று சொல்வார்கள். இருதயத்தை வந்து சீராக, இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த தசைகள் எல்லாம் சீராக இயங்குவதற்கு உந்துதலாக அமையக்கூடிய பயிற்சி தான் இந்த புஜங்க ஆசனம். நீங்களும் முயன்று பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு ஷேர் பண்ணிருங்க. It means a lot to me. என்னுடைய வலைத்தளம் mnsocean YouTube channel, அதை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. லவ்.